ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், ஏறும் கலை இறங்கும் கலை, அதுக்கு உதாரணமா பாபா மீன்களை உதாரணமா சொன்னாரு. அந்த கம்பியில மீன்கள் இருக்கிறதுக்கு பதிலா அங்க மனிதர்களை போட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார் சிஸ்டர்.
ம். ம்.
அது என்ன கம்பி, அது என்ன மீன், அது என்ன மனிதர்கள் அப்படிங்கிற வேர்டே புரியல சிஸ்டர்.
ம். ம்.
இதற்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
ம். அதாவது இறங்கும் கலை ஏறும் கலை அப்படி இருக்கு. பாபா சொல்றாங்க, பொதுவா வந்து மீன் பிடிக்கிற அந்த அஹ், ஒரு தூண்டில், அந்த தூண்டில்ல அங்க புழுவை மாட்டுவாங்க. புழுவை வச்சு அந்த புழுவுக்காக அந்த இரைக்காக ஒரு மீன் அங்க வரும். அப்ப அந்த மீன் அந்த தூண்டில்ல மாட்டும், அந்த ஒரு கொக்கியில மாட்டும். உடனே அதை பிடிச்சிடுறாங்க. அதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகுது. எப்போ அதுல மாட்டுறோமோ அப்போ அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அதுக்கு. அதுதான் இறங்கும் கலை. இப்போ மாயை வந்து தேக அபிமானம்ன்ற அந்த அதை தான் இரையா காட்டுறான் ஆத்மாவுக்கு. அதுல போய் மாட்டினதால தான் நம்ம இறங்கியே வந்துட்டோம் கலியுக இறுதி வரைக்கும். பாபா என்ன சொல்றார் நமக்கு, இந்த தூக்குல தொங்குறாங்க இல்லையா, அதுல மாதிரி அந்த மாதிரி போய் நீங்க பரந்தாமத்திலேயே மாட்டிக்கோங்கன்றார். நம்மளை நம்மையே மாட்டிக்க சொல்றார். அங்க போய் ஒரு அப்பா கிட்டயே உங்களை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்களையே நீங்க வந்து ஹேங் பண்ணிக்கோங்க அப்படின்றார். இதுவும் ஒரு தூண்டில் தான். பாபா நம்மை வந்து தூண்டுறார், தன்னை போல தயாராகிறதுக்காக தூண்டுறார். தந்தையோடவே இணைச்சிக்க சொல்றார் நம்மளை, அதை விட்டு விலகாதீங்கன்னு. இங்கேயும் செத்து தான் போறோம் நம்ம. இந்த வாழ்க்கையும் முடிஞ்சு போகுது. இந்த வாழ்க்கை அசுர வாழ்க்கை, அஞ்ஞான வாழ்க்கை, பதித்த வாழ்க்கை, நரக வாழ்க்கை, இந்த உடல்ன்ற உடல் சார்ந்த உலக வாழ்க்கை, தற்காலிக சுகதுக்கத்தின் வாழ்க்கை இங்கேயும் நமக்கு முடிஞ்சு போகுது. எப்ப தந்தையினுடைய அந்த சம்பந்தம்ன்ற தூண்டில்ல மாட்டிக்கிறோமோ, பரந்தாமத்துல நம்ம மனம் புத்தி அங்க போய் மாட்டிக்குதோ, மாட்டிக்குதுன்னா அங்கேயே பதிஞ்சிடுதோ, அப்போ நம்முடைய வாழ்க்கை இங்கேயே இறந்துடுது. இதை ஏறும் கலைன்றார் பாபா. அவ்வளவுதான்.